தென்னாங்கூர் தானே அது?
இல்லை, இது வந்து தெல்லாறு.
எல்லாத்துலேயும் கலவரம் நடந்துச்சா?
ஆமாம், தெள்ளாறு கலர் ஆச்சு. போன வருஷம் அந்த ஏப்ரல் பதினாலுங்க
ஆ, எந்த சாதி எந்த சாதியோட?
ஒன் இயர்ல.
இது இதெல்லாம் வன்னியர்கள் நீக்கிற பகுதி தானே?
ஆமாம், நான் கொஞ்சம் தான், ஒரு ரெண்டு பேர் தான் இருக்காங்க.
ஆ, நம்ம தெரு
ஆனால் நம்ம தெரு வந்து ஏழு தெரு.
ஆ, அப்புறம் எப்படி உள்ள விட்டாங்க?
வண்டியை முன்னாடி போக சொல்லுங்க. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் பதினஞ்சு நாள்.
ஆ, ஏன் அவங்க உள்ள வந்து அடிக்க முடியாதா அவங்கள?
இல்லை, நான்
ஏன் அவங்க உள்ள வந்து அடிக்க முடியாதா அவங்கள?
இல்லை, நான்
ஏன் அவங்க உள்ள வந்து அடிக்க முடியாதா அவங்கள?
இல்லை, நான்
இந்த வீடியோவில் திருமாவளவன் அவர்கள் பேசக்கூடிய இந்த ஆடியோவை கொஞ்சம் உன்னிப்பாக கவனித்து பாருங்கள். ஏன்னா பக்கத்தில் கொண்டாட்டத்தில் பட்டாசு வெடிச்சிட்டு இருப்பாங்க. அதனால் இந்த ஆடியோவானது கொஞ்சம் கிளியரன்ஸ் இல்லாமல் இருக்கும். கொஞ்சம் டீப்பாக கேட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் திருமாவளவனுடைய வக்கரமான புத்தி, அதாவது ஜாதி வெறி பிடித்த புத்தியை அப்பட்டமாக வெளிக்கொண்டு இருக்கும். திருமாவளவன் அவர்கள் மேடையில் பேசும்போது சமூக நீதி எங்களை பிதுக்கிறானோ எங்களை அடிக்கிறானோ என்றெல்லாம் பேசிக்கொண்டு கூடிய ஒரு திருமாவளவன் அவர்கள் நாலு செவுத்துக்குள்ளே போன பிறகு என்ன பேசுகிறார் என்பதுதான் இந்த வீடியோவோட ஹைலைட். அதாவது காரில் உட்காந்துட்டு என்னென்ன கேட்குறான்னு அவர் கேட்பார் உதவியாளர்கிட்ட. அவர் என்னென்ன கேட்குறான்றதை கொஞ்சம் உன்னிப்பாக கவனித்து பாருங்கள். இந்த பக்கம் வன்னியர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க, எத்தனை தெரு இருக்குன்னு கேட்குறாரு. ரெண்டு தெரு இருக்குன்னு சொல்லுவாங்க. நம்ம எவ்வளோ பேர் இருக்கிறோன்னு கேட்கும்போது ஆறு ஏழு தெருவில் இருக்கோம் அப்படின்னு சொன்னோன்னே அடுத்து அவர் சொல்லக்கூடிய வார்த்தை தான் ரொம்ப முக்கியமானது. அதை கேட்டு பாருங்கள். திருமாவளவனுடைய வக்கரமான ஒரு ஜாதி வெறி பிடிச்ச புத்தி வெளிவரும் பாருங்கள்.
அதுக்கப்புறம் தானே ஒன் இயர்ல.
எந்த சாதி எந்த சாதியோட? இது இதெல்லாம் வன்னியர்கள் நீக்கிற பகுதி தானே?
ஆமாம், நான் கொஞ்சம் தான், ஒரு ரெண்டு பேர் தான் இருக்காங்க.
ஆ
ஆனால் நம்ம ஊருக்குள்ள சேர்ந்து மூணு வச்சாங்க.
ஆ, நம்ம தெரு நம்ம தெரு
நம்ம தெரு வந்து ஏழு தெரு.
ஆ, அப்புறம் எப்படி உள்ள விட்டாங்க?
வண்டியை முன்னாடி போக சொல்லுங்க.
ஆ, ஏன் அவங்க உள்ள வந்து அடிக்க முடியாதா அவங்கள?
அதுக்கப்புறம் பதினஞ்சு நாள். இல்லை, நான் பூ இல்லை, நான் இல்லை, இது வந்து தெள்ளாறு.
தென்னாங்கூர் தானே அது? எல்லாத்துலேயும் கலவரம் நடந்துச்சா?
ஆமாம், தெள்ளாறு கலர் ஆச்சு. போன வருஷம் அந்த ஏப்ரல் பதினாலுங்க விமர்சனமாக பண்ணாங்க அம்பேத்கர் பிறந்த நிகழ்ச்சி.
ஆ ஆ,
அதுக்கப்புறம் பெரிய கலவரம் ஆச்சு. அதுக்கப்புறம் தானே ஒன் இயர்ல.
எந்த சாதி எந்த சாதியோட? இது இதெல்லாம் வன்னியர்கள் நீக்கிற பகுதி தானே?
ஆமாம், நான் கொஞ்சம் தான், ஒரு ரெண்டு பேர் தான் இருக்காங்க.
ஆ
ஆனால் நம்ம ஊருக்குள்ள சேர்ந்து மூணு வச்சாங்க.
ஆ, நம்ம தெரு நம்ம தெரு
நம்ம தெரு வந்து ஏழு தெரு.
ஆ, அப்புறம் எப்படி உள்ள விட்டாங்க?
வண்டியை முன்னாடி போக சொல்லுங்க.
ஆ, ஏன் அவங்க உள்ள வந்து அடிக்க முடியாதா அவங்கள?
அதுக்கப்புறம் பதினஞ்சு நாள். இல்லை, நான் பூ அதுக்கு சண்டை. நாங்கள் இங்கே நான் ஊருக்கு போனேன்.
ஆ ஆ,
அவங்களும் உள்ள வரல, இங்கேயும் ஊர் இல்லை, இங்கேயும் அடிச்சுட்டாங்க. அவ்வளோதான், இங்கே தான் ஆமாம், தெருவில் போடல, இங்கே லெஃப்ட் பண்ண, ரைட்டில் லெஃப்ட்டில் போயிருந்தேன்.
நம்ம தெருவுக்குள்ள போடல.
ஆனால் இங்கே நிறுத்தி நீ கட் பண்ணி லெஃப்ட்டில் நிறுத்தி அப்படி உள்ள போயிருந்தேன்.
என்றால் அந்த பெண்ணை மகளிர்.